ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது வந்து எங்களோட morning routine, காலை வேலைகள்தையும் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னோட என் செல்லக்குட்டியை வந்து என் தங்கச்சி வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும். இப்போ காலையில் எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அடுத்தையும் வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாரு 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 வாரு.
அவ்வளோ வேகமா வாங்க வேணாம்.
Cup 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 leave cup சீம cup. ஏண்டா
இந்த பிள்ளை கையில ஐரா வாய்க்கிலே கொண்டு போறாரு.
வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாச்சி வந்து பாவக்காய் குழம்பு வச்சுருக்காங்க.
அது திருப்புறது பாருல பிள்ளை.
இப்போ வந்து நான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. என் தங்கச்சி கட் பண்ணி வச்சுருக்காள். அப்புறம் குழம்புக்கு வந்து எப்பயும் போல் வெந்தயமும் சோம்பும், வெந்தயம், லைட்டாக சோம்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய்க்கு அப்புறம் வெங்காயம்.
இதான் பாக்கம்
என்னப்பா?
பாக்கம் பாக்கம்
ஆ இதாயிரு.
என்ன பாக்குற என்னடா? அது எப்படி தட்டு?
வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போடணும். இப்போ எங்கள் தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து பாவக்காய். இந்த பாவக்காய் என்னன்னு தெரியல, கசப்பு, ஓவர் கசப்பு. கொஞ்சமாக குழம்பு இந்த இதில் புளி ஊற போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு லெமன் சைஸுக்கு மேலே புளி. ஏன்டா குழம்பு நிறையா வைக்கணுமா, அதனால கொஞ்சம் நிறையா புளி ஊற விட்டுருக்கேன்.
கீழே கீழே விழுகுது.
யூரின் பரவாயில்ல. இது பாருங்க, மீன் குழம்புக்கு வந்து கருப்பு புளி போட்டால் நல்லாயிருக்கும் சிகப்பு புளியோட.
இந்த இந்த சித்தி சித்தி ஏ சித்தி அடி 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 சித்தி அடி.
அதுக்கப்புறம் உப்பு, மிளகாய் பொடி போட்டோம்னா மீன் குழம்பு மிக்ஸ் ரெடி ஆயிரும்.
மையி தானே பிள்ளைக்கு மையி தானே.
அதுக்கப்புறமா உப்பு, இவ்வளோ உப்பு போதும்.
இருக்காங்க. ஐயோ ஐயோ, எதுக்கு அடிக்கிற எதுக்கு அடிக்கிற?
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்துக்கு தக்காளி போடுறேன்.
மீன் சாப்பிடலாமா? மீன் சாப்பிடுறியா? மீன் தசு மீன் திங்க மாட்டேன்.
அப்புறம் மிளகாய் பொடி.
இல்ல மூக்காட்டி பாக்குறாளே. இட்டு போய் இந்த புள்ள மூக்க ஆட்டி ஆட்டி பாக்குது.
இவ்வளோதான் குழம்பு ரெடி. யாருக்கு கண்ணு எரியுது? இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஓரளவுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. காலையிலே நல்லா சலசலன்னு மழை பெஞ்சு நின்றுச்சு. இப்போ அந்தளவுக்கு தண்ணி வந்துருக்குது. அதை கூட நாங்கள் மோந்து ஊற்றலை, கீழே வற்றி போய் கிடக்குது. இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மழையில் மழைக்குள்ள தூறிக்கிட்டே இருந்துச்சு. அதோடய மீன் கழுவிக்கிட்டு இருக்காங்க. மழை நின்று போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால எங்கள் வீட்டில் மீன் வாங்கியிருக்காங்க. இது மொத்தம் மீன் மூணு கிலோ மீன், மொத்தம் நானூற்றி ஐம்பது ரூபாயாம். அப்போ ஒரு கிலோ மீன் எவ்வளோ வரும்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. காலையில் எந்திரிச்சு உங்களுக்கு இதே வேலை தான் ரெண்டு பேத்துக்கும். இங்கே பாருங்கள், இவங்க ஒரு ஃபோனு, அவங்க ஒரு ஃபோனு. இன்னும் ஒரு பிள்ளை எந்திரிக்கவே இல்லை, வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பலூனை வச்சு விளையாடுறது வேலை. ஏ சொன்னோன்னே அஜி எந்திரிச்சு வந்துட்டாளப்பா. மணி எத்தனை? வாங்க வாங்க அஜிதா, வாங்க அஜிதா. இப்போதே ரேடியோவே ஆஃப் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வாய்ஸ் கொடுத்து பேச முடியுது. ஐஸ் வடை சுடலையா?
ஏன்க்கா அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இனிமே சொல்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வடை சுட சொன்னேன். நான் என் மாமாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா எல்லாமே ரெடியாக இருக்குன்னு சொன்னேன். வெங்காயம் தக்காளியை மட்டும் க வெங்காயம் தக்காளின்ற வெங்காயம் பச்சை மிளகாயும் மட்டும் வடை சுடுறதுண்டா. உங்கள் அரிசி மாவு ஆ அரிசி மாவு போடாமல் உப்பு போடாமல் பெப்பர் போடாமல் வெறும் வெங்காயத்தையும் தக்காளியும் மட்டும் போ வெங்காயத்தையும் தக்காளியும் வாயில் வருது, பச்சை மிளகாயும் மட்டும் போட்டு வெறும் உளுந்த மாவில் போட்டு வடை சுட்டு வச்சு அது ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் குடிச்சிருச்சு அப்படியே. இன்றைக்கி வடைக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஐஸதையும் சுட சொல்லணும். இங்கே பாருங்கள், பாருங்க.
எங்க ஹைராவை காணோம்? ஹைராவை காணோம், எங்க ஹைராவை காணோம்? இங்க இருக்கியா? ஏய், நான் பார்க்கல, நான் பார்க்கல ஹைரா. ஹைராவை காணோம், ஹைராவையே காணுமே, ஹைரா சிரிப்பையும் காணுமே. சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க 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 காளியம்மா சிலுக்க சிலுக்க. இது என்ன மாட்டா? ஆத்தா சிலுக்க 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 ஆத்தா சிலுக்க. என்னம்மா?
மீன் குழம்பு வச்சு மீன் பொரியலோடு எல்லாருமே நல்லா சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையெல்லாம் வீடியோ எடுத்தேன், ஆனால் டெலீட் ஆகி போச்சு போல இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.